METROPEEP viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu சாரை மீட் பண்ண சொல்லுவோம். வார வாரம் நிறைய பலன்கள், அதுக்கப்புறம் ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. ஐயா சொல்லக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே ஒவ்வொன்றா வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி நிகழ்வுகளும் நடந்துட்டு இருக்கும். ஸோ வெயிலும் மழையும் கலந்து கலந்து இருக்கும்னு, ஸோ அந்த மாதிரி தான் கிளைமேட் போயிட்டுருக்கு. ஒரு வைரஸ் வந்து ஒரு புதுவிதமான வைரஸ் வந்து மக்களுக்குள்ளே வந்து உலாவும் அப்படின்னாங்க. ஸோ மீண்டும் கொரோனா வந்து வேகம் எடுத்து அப்படியே போயிட்டுருக்கு. ஸோ அதனுடைய நிலவரங்கள் என்ன, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ஐயா தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் உலக அளவில் அந்த மழை சரியிற இதெல்லாம் வந்து சொல்லியிருந்தார். ஸோ நிறைய ஊர்களில் வந்து அதர் கண்ட்ரியில் வந்து மழையெல்லாம் சரியிற வீடியோலாம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதம் வந்து ஜூன் மாதம் வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு வீடியோ போடுறதுக்காக. ஸோ 12 ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம். METROPEEP நேயர்களும் கொரோனா குறி ரசிகர்களுக்கும் முன்ன நேயர்களுக்காக சொல்வார்.
ஸோ உங்களுடைய ப்ரெடிக்ஷனுக்காக எல்லாம் அவரோட வெயிட்டிங். ஸோ ராசி பலனுக்காக ஸோ 12 ராசிக்கு எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லிவிடுங்க சார்.
விருச்சிக ராசி, விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூணு நட்சத்திரமே வலு கிடையாது. முதலினா உடலை பார்க்குறோம். 10ஆம் இடத்துல செவ்வாய் கேதுவோட உட்காந்துருக்கான். மார்பகம், வயிறு, இடுப்பு கீழே கால், தலைபாரம், கண் பார்வை. உடலை சூடு தன்மையாக்கிடுவான், உஷ்ணமாக்கிடுவான். தேவையில்லாத மருத்துவத்துக்கு ஏற்ற மாதிரி சில செலவுகள் வைக்க போகிறான். இந்த ஒரு மாதத்துக்கு கேர்ஃபுல்லாக இருங்க. மருத்துவ செலவு வருது, அதனால் பயப்படணும்னு கிடையாது. ரெண்டாவது, வேலையில் வந்து ஒரு வழிமுறையாக இருக்காது, செயல்முறையாக இருக்காது. வேலையை ஒரு குழப்பமாக்குவான். வேலையிலேருந்து மாறிடணும், வேறு இடத்துக்கு போயிடணும், இங்கே இருக்கவே கூடாது. கவர்மெண்ட் சர்வெண்டாக இருந்தால் ஒரே ப்ரெஷர் இருக்கும். அதிகமான வேலை வாங்கிட்டு ஒன்றுமே இல்லாத ஆக்கிடுவாங்க. அந்த நிலைமை ஏற்பட்டுரும். வேலையில் ஒரு கவனம் செலுத்த முடியாது. நோய் எப்படி உருவாகுன்னா, இந்த வேலையில் அதிகமாக்கி உணவு எடுக்க முடியாத நிலைமை, உணவு சாப்பிட முடியாத நிலைமைகள், டைமுக்கு எதுவும் சாப்பிட முடியாத நிலைமைகள், ஒரு ப்ரெஷர் இருந்துன்னே இருக்க மாதிரியே இருக்கும். அந்த ப்ரெஷர் எப்படியாவது இது பண்ணி வரணும்னு நினைப்பிக்க முடியாது. அதனால் தியானம் பண்ணுங்க காலையில். ரெண்டாவது எக்ஸசைஸ் கொஞ்சம் பண்ணிக்கோங்க. மூணாவது வந்து இவங்க காலையிலே இருக்க உங்களுக்கு சாப்பாடை அதிகமாக்கிக்கோங்க. அந்த நன்மை ஏற்பட்டுனா இந்த ஒரு மாதத்தில் இந்த வரக்கூடிய மருத்துவ செலவு இருந்து தப்பிச்சிக்கலாம். சில எண்ணங்கள், விரயங்கள், செலவுகள் அதிகமாகிடும், கூட்டி செலவாயிடும். பள்ளி படிப்புகள் எதிர்பாராத நிலைமையை எதிர்பார்த்துப்பீங்க, அது கிடைக்காது. அது சில மாற்றங்களாகி சில குழப்பத்தில் எடுத்து போய் விட்டுரும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து கவனமாக, லேட்டானாலும் பரவாயில்ல, பொறுமையை வழி பண்ணிங்கன்னா நல்லாயிடும். மெயினாக முருகருக்கு அர்ச்சனை பண்ணிங்கன்னா இந்த ப்ரெஷர் குறைஞ்சிரும். ப்ரெஷர்லேருந்து வழி வரும். தியான வழிமுறைகள் பண்ணுங்க. பைரவர் அஷ்டமியில் பைரவருக்கு போய் அர்ச்சனை பண்ணி அதுக்கு வழி பண்ணுங்க. தாமரை மலரில் அர்ச்சனை பண்ணினா பெரிய பிரச்சனைலேருந்து பணம் பிரச்சனையிலேருந்து விடுபடுவீங்கன்றதை சொல்கிறார். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குன்றதை சொல்கிறார்.